நல்லூர் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணி இணைந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தேர்வு செய்வதற்கான சபை அமர்வு இன்று வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த பத்மநாதன் மயூரன் தவிசாளராகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த ராஜமனோகரன் ஜெயகரன் பிரதி தவிசாளராகவும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டனர்.
திரு பத்மநாதன் மயூரன் என்பவர் இந்த நல்லூர் பிரதேச சபையினுடைய தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்ற அவரை தன்னுடைய ஆசனத்தில் அமருமாறு.
ஜெயகரன் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
சபையில் தவிசாளர் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டதை அடுத்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் சபை அமர்விலிருந்து வெளிநடப்பு செய்தார்.
வேறு தெரிவுகள் இல்லையா?
20 உறுப்பினர்களை கொண்ட நல்லூர் பிரதேச சபையில் அதிகபட்சமாக இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் 7 உறுப்பினர்களும், தமிழ் மக்கள் கூட்டணி சார்பில் 6 உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் தலா 3 உறுப்பினர்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் 1 உறுப்பினரும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
சவால்களையும் நெருக்கடிகளையும் சந்திப்பது ஒரு சாதாரண விடயம். ஆனால் சவால்களையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டு பயணிக்கும் திசையறிந்து பயணிப்பது மிக கடினமான விடயம். அந்த வகையில் அந்த கடினமான விடயத்தினை மீண்டும் ஒரு முறை சாத்தியமாக்கும் வகையில் நல்லூர் பிரதேச சபையின் தலைமை பதவியை ஏற்றிருக்கிறேன். அதற்கு ஆதரவளித்த அனைத்து பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இவ்விடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதும் ஒரு இடத்தில் இருந்து அடுத்த இடத்துக்கு நோக்கி பயணிப்பது என்பது உலக கிடைத்த பாதை என்பதை விட வாய்ப்பு என்பதை தாண்டி அது எமக்கு கிடைத்துள்ள பெரும் பொறுப்பு என்பதை ஏற்றுக்கொள்வதிலே நாம் வாழ்கின்ற பிரதேசத்தினையும் அதன் மக்களையும் அடுத்த வழிகளுக்கு நோக்கி கூட்டிச் செல்ல முடியும் கூடியதாக இருக்கும். அதனை என் நெஞ்சில் நிறுத்தி 2021 முதல் 2023ஆம் ஆண்டு வரை காலப்பகுதியில் பயணித்தோம். அதே போலானதொரு சந்தர்ப்பத்தினை பொறுப்பினை இயற்கை மீண்டும் நமக்கு தந்துள்ளது. கடந்த காலத்தை விட மிக வேகமாகவும் விவேகமாகவும் பயணிக்க வேண்டிய தேவையினை உணர்த்தி நிற்கின்றது. அப்பொறுப்பினை சிரமேற்றுக் கொண்டு நல்லூர் பிரதேச சபையின் உட்கட்டுமான வசதிகளை மேம்படுத்துவதிலும் நல்லூர் பிரதேச சபையின் தூய்மையான அழகிய நகரம் மாற்றுவதிலும் எனது கவனம் இருக்கும். அத்துடன் அப்பிரதேசம் வாழ் மக்களின் அடிப்படை தேவைகளான திண்ம கழிவகற்றல், வீதி விளக்கு, மின் விளக்குகள், வீதிகள் அமைத்தல், வடிகால் அமைத்தல் போன்ற பல தேவைகளை முன்னிறுத்துவதற்கு நல்லூர் பிரதேச சபையை ஒரு நகர சபையாக மாற்றுவதற்கும் என்னுடைய இந்த காலப்பகுதியில் நான் உங்கள் அனைவருடன் இருக்கா கைகோர்த்து அயராது உழைப்பேன். இது எனது வாக்குறுதி என்பதற்கு அப்பால் எனது மன உறுதியும் கூட. திண்ம கழிவகற்றல் இடத்தில் நடைபெறுகின்ற சமூக சீர்கேடான மற்றும் சமூக விரோத செயல்கள் தொடர்பாலும் கவனம் செலுத்துகின்றேன். எமது கடந்த ஆட்சி காலத்தின் இறுதி காலகட்டத்தில் குறித்த இடத்தில் வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை என்னால் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் குறுகிய காலத்தில் அவை செயல்வடிவம் பெறவில்லை.
இந்நிலையில் நான் மீண்டும் நல்லூர் பிரதேச தவிசாளராக பதவியேற்றுள்ளேன். இன்றைய நாளிலிருந்து காரைக்கால் திண்மை மக்கள் திண்ம கழிவகற்றல் நிலையத்தில் புதிதாக கழிவுகளை கொண்டு செல்கின்ற செயற்பாடுகளை அனைத்தையும் உரிய காலத்தில் நிறுத்துவேன். அத்துடன் எதிர்வரும் காலத்தில் அங்கிருந்து கழிவுகளை படிப்படியாக அகற்றப்பட்டு அப்பிரதேசத்தினை தன்மையையும் பாதுகாப்பதுடன் காரைக்கால் திண்ம கழிவகற்றலுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அப்பகுதியை சபையின் வேறு தேவைகளுக்காக மாற்றுவேன் என நான் உறுதிமொழி அளிக்கின்றேன். மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வரவேற்றும் எதிர்பார்த்தும் நடந்து முடிந்த தேர்தலில் நம்பிக்கையுடன் நமக்கு ஆதரவளித்த அனைத்து பேருக்கும் இச்சந்தர்ப்பத்தில் நன்றி கூறுவதை ஒரு நல்லூர் பிரதேச சபையின் தலைவராக என்னை தெரிவு செய்த தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் நீதியரசர் காணாவீரா விக்னேசன் ஐயா அவர்களுக்கும், என் நிலையிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் எனக்கும் வழிகாட்டும் ஒரு நண்பனாக இருக்கும் தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களுக்கும், நல்லூர் பிரதேச சபையின் தமிழ் மக்கள் கூட்டணி ஆட்சி பீடம் வருவதற்கு ஆதரவு வழங்கிய இலங்கை தமிழரசு கட்சிக்கும் எனது நன்றிகளை இச்சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு கட்சி அரசியல் பாகுபாடுமின்றி இச்சபையில் எல்லா கௌரவ உறுப்பினர்களும் தங்களுடைய மக்கள் பிரதிநிதிப்படுத்தும் என்பதனை அடிப்படையாக கொண்டு அவர்கள் அனைவருடன் இணைந்து நல்லூர் பிரதேசத்தின் தன்மை அறிந்து அதன் மக்களின் மனமறிந்து தேவை அறிந்து ஒற்றுமையாக பணியாற்றுவோம். இயற்கை எம்மீது சுமத்தி இருக்கும் பொறுப்பினை நன்குணர்ந்து வரலாற்றின் ஏற்றமிகு ஒன்றாக மாற்றும் தருணம் இதுவென்று உணர்ந்து கொண்டு எமது மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் எமக்காகவும் இறுதி மூச்சு வரை சுதந்திர வேட்கையுடன் போராடி போராடி மனங்களில் நிலைத்து வாழ்வர்களை நினைவில் நிறுத்தி இதன் சிந்தனைகளையும் மாற்றங்களும் நல்லூர் பிரதேச சபை புதிய யுகம் படைப்போம். மக்கள் மனங்களின் நம்பிக்கையை வளர்ப்போம்.